15,000 பாடலுக்கு மேல் எழுதியவர். வயதாகி பாடல் எழுதும்போது கூட அவர் வரிகள் மிகவும் இளமையாகவே இருந்தன. அந்த அளவிற்கு மனதை இளமைப்படுத்தி வைத்திருந்த கவிஞர். இவர் எழுதிய பாண்டவர் பூமி, கிருஷ்ண விஜயம் ஆகிய கவிதை தொகுப்புகள் புகழ்பெற்றவை. ஆனந்த விகடன் இதழில் வாலி தான் பழகிய ஆளுமைகள் பற்றி எழுதிய நினைவு நாடாக்கள் என்ற தொடர் புகழ்பெற்றது. கவிஞர் வாலி அவர்கள் பல திரைப்படங்களிலும் நடித்தும் இருக்கின்றார். இவர் நடித்த திரைப்படங்களுள் சத்யா, ஹேராம், பார்த்தாலே பரவசம், பொய்க்கால் குதிரை ஆகிய பல படங்கள் உள்ளன. கையளவு மனசு என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்துள்ளார். 2007ஆம் ஆண்டில் இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருதும் பெற்றவர். மாபெரும் கலைஞர், புலவர், எழுத்தாளர் ஐயா வாலி அவர்களின் வரலாறை காணலாம். கவிஞர் வாலி அவர்கள் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி திருச்சி மாவட்டம் திருப்பராய்த்துறையில் பிறந்து திருவரங்கத்தில் வளர்ந்தார். ஓவியர் மாலி போல இவர் பெயருக்க வேண்டும் என்று பள்ளித்தோழர் பாபு வாலி என்ற பெயரை சூட்டினார். தன் நண்பர்களின் துணையுடன் நேதாஜி என்னும் கையெழுத்து பத்திரிகையை துவக்கினார். அதன் மூலம் பிரதியை வெளியிட்டவர் எழுத்தாளர் கல்கி. அன்று திருச்சி வானொலி நிலைய அதிகாரி பார்த்தசாரதி அவர்களும் வந்திருந்ததால் வானொலிக்கு கதைகளும் நாடகங்களும் எழுதி கொடுக்கும் வாய்ப்பு வாலிக்கு கிடைத்தது. திருவரங்கத்தில் வாலி நடத்திய அந்த கையெழுத்து பத்திரிகையில் பல இளைஞர்கள் பங்கேற்று கொண்டனர். அப்படி பங்கேற்று கொண்டவர்களில் ஒருவர் பின்னாளில் புகழ்பெற்ற எழுத்தாளரான சுஜாதா அவர்கள். தமிழ் மேல் தீராத பற்று கொண்டிருந்த வாலி அவர்களுக்கு ஓவியத்திலும் ஆர்வம் மிகுந்திருந்தது. நன்றாக படம் வரையும் திறமையும் இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடனில் ஓவியங்களை வரைந்து கொண்டிருந்த மாலியைப் போலவே தானும் ஒரு ஓவியராக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தவரிடம் அவருடைய பள்ளித்தோழர் பாபு மாலியைப் போல சிறந்த சித்திரக்காரராக வர வேண்டும் என்று கூறி வாலி என்னும் பெயரை சூட்டியதாக கூறப்படுகிறது. சிறுகதை, கவிதை, உரைநடை என 20க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். அவற்றுள் குறிப்பிடத்தக்க புத்தகங்கள் அம்மா, பொய்க்கால் குதிரைகள், நிஜ கோவிந்தம், பாண்டவர் பூமி, கிருஷ்ண விஜயம் மற்றும் அவதார புருஷன். வாலி அவர்களின் 80வது பிறந்த நாள் அன்று நடைபெற்ற விழாவில் வாலி 1000 என்ற பெயரில் வாலியின் 1000 தேர்ந்தெடுக்கப்பட்ட திரையிசை பாடல்கள் புத்தகமாக வெளியிடப்பட்டது.
அந்த விழாவில் கமலஹாசன் அவர்கள், இயக்குனர் சங்கர், நடிகர் சூர்யா, பத்திரிகையாளர் சோ உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். 1967ஆம் ஆண்டில் திமுகவின் தேர்தல் வெற்றிக்கு எத்தனையோ காரணங்கள் உண்டு. அவற்றில் எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் இடம்பெற்ற வாலி எழுதிய நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார் என்ற பாடலும் ஒரு காரணம் என்பதை 60களின் மத்தியில் இருந்தவர்கள் அறிவார்கள். சென்னை டி நகரில் சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு எதிரே இருந்த கிளப் ஹவுஸில் கவிஞர் வாலி 4 ஆண்டுகள் தங்கியிருந்தார். அங்குதான் நகைச்சுவை நடிகர் நாகேஷை கவிஞர் வாலி சந்தித்தார். பக்கத்து பக்கத்து அறைகளில் இருந்ததால் மிக நெருங்கிய நண்பர்களானார்கள். தளபதி என்ற பெயருக்கும் வாலிக்கும் ரொம்ப ராசி. மணிரத்னம் இயக்கிய ரஜினிகாந்த் நடித்துள்ள தளபதி திரைப்படத்தில் அவரது பாடல் வரிகள் வெற்றி என்பது எல்லோரும் அறிந்தது. வாலி அவர்களின் முதல் நாடகத்தின் பெயர் என்ன தெரியுமா? அதுவும் தளபதி என்பதாகும். இவ்வாறு பல பெருமைக்கும் புகழுக்கும் சொந்தக்காரர், பல விருதுகளையும் பெற்றவர். 2007ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது, 1973ஆம் ஆண்டு இந்திய நாடு என் வீடு என்ற பாரத விலாஸ் திரைப்படத்தின் பாடலுக்காக கிடைத்த இந்திய தேசிய விருதை மறுத்தார். வாலி 5 முறை சிறந்த திரைப்பட பாடலாசிரியருக்கான மாநில அரசின் விருதையும் பெற்றவர். 1970ஆம் ஆண்டு எங்கள் தங்கம், 1979ஆம் ஆண்டு இவர்கள் வித்தியாசமானவர்கள், 1989ஆம் ஆண்டு வருஷம் 16 அபூர்வ சகோதரர்கள், 1990ஆம் ஆண்டு கேளடி கண்மணி, 2008ஆம் ஆண்டு தசாவதாரம் போன்ற படங்களுக்கு பல விருதுகளை அவர் பெற்றிருக்கின்றார். கவிஞர் வாலி அவர்கள் எழுதி மாபெரும் ஹிட்டான குறிப்பிடத்தக்க சில பாடல்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1968ஆம் ஆண்டு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்காக ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்ற பாடலும், 1974ஆம் ஆண்டு தீர்க்க சுமங்கலி படத்தில் மல்லிகை என் மன்னன் மயங்கும் என்ற ஆரம்பிக்கும் பாடலும், 1967ஆம் ஆண்டு மாதவி பெண் மயிலால் தோகை விரித்தாள் என்ற பாடலும் இருமலர்கள் திரைப்படத்திற்காகவும், 1965ஆம் ஆண்டு எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார் என்ற பாடல், அதே 1965ஆம் ஆண்டு கலங்கரை விளக்கம் திரைப்படத்திற்காக நான் காற்று வாங்க போனேன் கவிதை வாங்கி வந்தேன் கேட்டு வாங்கி போனால் அந்த கண்ணி என்னவானால், ஓ காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்ற பாடல், 1966ஆம் ஆண்டு சந்திரோதயம் திரைப்படத்தில் இடம்பெற்ற சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ என்ற பாடல், 1968ஆம் ஆண்டு எதிர்நீச்சல் படத்தில் இடம்பெற்ற வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல் சரிதான் போடா என ஆரம்பிக்கிற அந்த திரைப்பட பாடல், அதே ஆண்டு 1968இல் ஒளிவிளக்கு திரைப்படத்தில் இருந்த இறைவா உன் மாளிகையில் என ஆரம்பிக்கும் பாடல், அதே ஆண்டு உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த நாள் ஞாபகம் என ஆரம்பிக்கும் பாடல், 1969ஆம் ஆண்டு இருகோடுகள் திரைப்படத்திற்காக புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் என ஆரம்பிக்கும் பாடல், சுபதினம் திரைப்படத்தில் ஆண்டுக்கு ஆண்டு என ஆரம்பிக்கும் பாடல், அதே 1969ஆம் ஆண்டு பூவா தலையா திரைப்படத்தில் இடம்பெற்ற மதுரையில் பறந்த மீன்கொடியை என ஆரம்பிக்கும் பாடல், இது போன்ற முக்கியமான பாடல்கள் மாபெரும் ஹிட்டாகி பட்டியொட்டியெல்லாம் மக்களால் ரசிக்கப்பட்டு இவரை மாபெரும் கலைஞராக சினிமா துறையில் புகழின் உச்சத்தில் நிறுத்தியது. சினிமாவில் 4 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் எழுதியவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய், சிம்பு, தனுஷ் என கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக பல நடிகர்களுக்கு பாடல்கள் எழுதிய மாபெரும் கவிஞர். இதில் சிறப்பு என்னவென்றால், எம்ஜிஆர், சிவாஜி அவர்களுக்கு பாடல் எழுதும்போது அந்த காலகட்டத்தில் எவ்வாறு ரசிகர்கள் எந்த வரிகளை ரசிப்பார்கள் என்று அதற்கேற்றவாறு எழுதியிருப்பார். அதன் பிறகு ரஜினிகாந்த், கமலஹாசன் அவர்கள் சினிமாவில் ஆளுமைகளாக கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு எந்த மாதிரி வரிகளை எழுதினால் மக்கள் ரசிகர்கள் ரசிப்பார்கள் என அந்த ரசிகர்களின் பல்சு தெரிந்து அதற்கு ஏற்றாற்போல் வரிகளையும் வார்த்தைகளையும் எழுதியிருப்பார்.
அதன் பிறகு காலங்கள் மாற மாற அதற்கு ஏற்றாது போல் மக்களின் ரசனைக்கு ஏற்ப அவரின் வார்த்தைகளும் வரிகளும் மாறிக்கொண்டிருந்தது. அவ்வாறு தான் அஜித், விஜய் அவர்களுக்கு பாடல்கள் எழும்பது கூட அது இந்த காலகட்ட மக்களுக்கு என்ன மாதிரி வார்த்தைகள் வரிகள் போட்டால் பிடிக்கும் என்பதை அறிந்து அதற்கேற்ற போல் வரிகளையும் வார்த்தைகளையும் எழுதியவர். அதன் பிறகு இளம் நடிகராக கோலோச்சிய மாபெரும் நடிகர்கள் சிம்பு, தனுஷ் அவர்களுக்கு பாடல்கள் எழுதும்போது இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான வரிகளை வார்த்தைகளை பாடல்களாக எழுதினால் மக்களும் ரசிகர்களும் ரசிப்பார்கள் என்பதை அறிந்து அதற்கேற்றால் போல் மிகவும் இளமையாக இந்த கால ட்ரெண்டில் அமையும் பாடல்களையும் வரிகளையும் எழுதிய மாபெரும் மகா கலைஞன் அவர். அதே போன்று பல இசையமைப்பாளர்களுக்கு அதிகம் பாடல்கள் எழுதியவரும் கவிஞர் வாலி அவர்கள். MS Viswanathan ஆரம்பித்து இளையராஜா, AR Rahman, தேவா ஆரம்பித்து இப்போது இருக்கிற இளம் இசையமைப்பாளர்களுக்கு கூட இதமான பாடல்களை எழுதி மாபெரும் ஹிட்டுகளை கொடுத்த மாபெரும் மகா கவிஞர் ஐயா வாலி அவர்கள். இந்த பூமியில் மனித சமூகம் இருக்கும் வரை, இசையுலகம் இருக்கும் வரை ஐயா வாலி அவர்களின் பாடல்களும் மனித சமூகத்தின் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.